All praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையில கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு செய்வாராக. இதுவரை நடத்தின தேவன் இனிமேலும் அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த கால வேளையில என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? இங்க ஆண்டவர் சொல்றாரு, matthew பதினொன்னு இருபத்தி எட்டுல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லி. என் அன்பு பிள்ளை, இந்த கால வேளை எதை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கிற, எதை குறித்து நீ யோசிச்சு கொண்டிருக்கிற, எதை குறித்து நீ பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிற, ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லி. அப்ப என்னிடத்துல வா என்று சொன்னா என்ன அப்படி நீங்க பாத்தீங்கன்னா, உங்க இருதயத்துல தேவனாகிய கர்த்தரிடத்துல இருந்து கர்த்தரிடத்துக்கு நீங்க வரணும். உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து நீங்கள் கர்த்தரிடத்துல இருந்து வரணும். உங்களுடைய பாரங்களை கர்த்தருடைய பாதத்தை வச்சுட்டு நீங்க அவரிடத்துல வரணும். நீங்க வரும்பொழுது பாருங்க, ஆண்டவர் இளைப்பாறுதல் தருகிறார். இளைப்பாறுதல் ஆண்டவர் உங்கள் உள்ளத்துக்கும் தருவார், உங்க ஆத்துமாக்கும் தருவார், உங்களுடைய சரீரத்துக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, கொடுப்பாரு. நிச்சயமாகவே கவலைப்படாதீங்க. இந்த காலவேளை ஆண்டவர் உங்களை அழகாக கூப்பிடுகிறார், என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் என்று சொல்லி, இன்னைக்கு எத்தனை வருத்தம் பாரம் உனக்கு உங்களுக்கு கொண்டுட்டு இருக்குது. தயவு செய்து இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களால உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களால உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சமயத்தையும் காலத்தையும் உருவாக்கி கொடுக்க முடியாது. ஏன் நீங்க கூட பிறந்த, இல்ல உங்களோட கூட பிறந்த, இல்ல உங்களுடைய சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸ், மனைவி, கணவர், யாராலையும் யாருக்கும் இளைப்பாறுதல் கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உறவுகளும் இன்றைக்கு நோவை கொடுக்கும்படிக்காக மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்றார், நீ கவலைப்படாத, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. நீ கவலைப்படாத, நான் இன்னைக்கு உன் பாரங்களை எல்லாம் நான் எடுத்து போடுறேன்னு சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்க எல்லாரும் வாங்க. ஆண்டு பாருங்க, எல்லா பணக்காரங்களே வாங்க, எல்லாம் ஐஸ்வர்யம் வச்சிருக்கிறீங்களே வாங்க, நல்லா இருக்கிறவங்க நீங்க வாங்கன்னு கர்த்தர் வரல. ஏன்னா வேதம் சொல்லுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஏழை விதவை இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக கர்த்தர் வந்தார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளையே, இந்த காலவேளையில கவலைப்படாத. நீ வருத்த நீ வருத்தப்பட்டது பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற அன்பு ரட்சகராக இயேசு அறிந்திருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ கவலைப்படாத என்று சொல்லி. என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாத. ஆண்டவர் இனிமேல வருகிற காலங்களையும் சமயங்களையும் உனக்கு பாரம் இல்லாதபடிக்கு, வருத்தம் இல்லாதபடிக்கு அவர் மாற்றி கொடுப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவர் சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராக கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க. இந்த காலவேளையில அன்பு ரட்சகராக இயேசு உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் அன்பு ரட்சகராக இயேசுவே, கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உன் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, இந்த கால வேளையில தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதல் இந்த நாள், இந்த மாதம், இனிமேல் வருகிற காலங்கள், சமயங்கள் எல்லாத்தையும் அவர் இளைப்பாறுதல் உங்களுக்கு கொடுத்து உங்கள் பாரங்களை எல்லாம் அவர் அகற்றுவாராக. தயவு செய்து கர்த்தரிடத்துல வாங்க. கர்த்தர் பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் உண்மையுள்ள இரட்சகராக இயேசு கிறிஸ்து உங்கள் உங்கள் குடும்பத்தோடு கூட அவர் இருப்பாராக. ஆமென்.